அவஜிரி ஊஜிரி எத்தெரப்பால் வாரேம்மா ஆமேகோதிரா பயா போறது எங்க வருது ஐயை போறது எங்க எங்க வந்துறா எது வந்துறா அப்பறம் தாப்பு வந்துறா ச்சா என்ன எங்கடா வந்துறா எது சொல்லுறாய் பய காலே இருக்குல்ல பண்ற இல்ல அது பண தாளு இல்ல நான் வர்தே என்ன வரணும் என்ன பந்து வந்து பந்து வந்தா நம்ம அது எட்மா அந்த பந்துல கடைல இந்த கடை தெரியே கடை என்ன எங்க வீட்ல ஒரு பையنگரா எத ஒரு பைய ஆமா ஆ ஐயா அதே வச்சிருந்தேன் முரு குடு முறை கிணக்கிறான் குந்துரு முந்துறான் அது பெரிய தாரு குள்ள உன் தெரி யாரு அவன் முக்கியம் முடியாது அம்மா அசிங்கா நம்ம கிட்ட அண்ணா நம்ம மனக்கிட்ட முடியாது மமாளை மூஞ்ச யா கூட வாங்க கூட யார் கேட்கா அது ஏன் பொண்டாச்சி கேட்கறேன் மணியம் அண்ணா தந்தை பாடுறேன் அவன் கட சொல்ற பையன் மண்டியா சின்னார் சின்ன என்ன